பணக்கார பருப்பு யார்?
டிக்ஷனரியில் உள்ள ஒரு ராங் வார்த்தை சொல்லுங்க பாப்போம். தலை உண்டு, வால் உண்டு, ஆனால் உடம்பு இல்லை. இந்தியாவின் கேபிட்டல் எதுன்னு சொல்லுங்க பாப்போம்.
மேலும் கீழும் செல்லுவேன், ஆனால் நகரமாட்டேன். நான் யார்?
ஓடத் தெரியும் ஆனால் நடக்க தெரியாது. நான் யார்? ஈயில் ஆரம்பித்து டீயில் முடியும். உள்ளே டீயும் கொண்டிருக்கும். அது என்ன? இளமையில் உயரமாகவும் வயதாக வயதாக குள்ளமாகவும் ஆகுவேன். நான் யார்? இந்த நாயால் யாரையும் கடிக்க முடியாது. யார் அது? எந்த டேபுளுக்கு கால்கள் கிடையாது? பரட்டத் தலை மாமியாருக்கு பவளம் போல் மருமகள்.